ஞானானந்தம் அயம் தேவம் நிர்மலஸ் படிக ஆகிரும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹைகிரியம் பாஸ்வகை நமஸ்காரம் அஸ்ட்ரோ லைஃப் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கேஎஸ் எங்கரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர்லம் உண்டான பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அதற்கு முன்னாடி இதை இந்த வாரத்தில் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் ஒன்றாம் தேதி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஃபினான்ஷியல் இயர் ஆரம்பம் எல்லா விதமான அக்கவுண்டிங் பர்பஸுக்கும் புது கணக்கு போடுறது எல்லாமே வருஷத்தின் முதல் நாளாக உலகம் மொத்தம் கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது ஏப்ரல் ஃபஸ்ட்டு நம்ம இந்தியாலேயும் வந்து ஏப்ரல் ஃபஸ்ட்டு டு மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபினான்ஷியல் இயர் அப்படின்னு மெயின்டைன் பண்ணுறோம் எல்லா விதமான எல்லா வியாபாரிகளுக்கும் எல்லா பொருள் மேனுஃபேக்சரர்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய ஆசீர்வாதங்கள் நல்லபடியாக பண்ணுங்கள் இந்த வருஷம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையட்டும் அப்படின்னு ஆண்டவனை பிரார்த்தித்து வாழ்த்து சொல்கிறேன் சரி இந்த வாரம் வந்து என்னென்ன காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியில் அதாவது கோல்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் அதற்கு பிறகு வந்து இந்த வாரத்தினுடைய விசேஷ நாட்கள் என்னென்னு பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்ப்போம் முதல்ல வந்து கோல்சாரம் அப்படின்னு ஆனால் இந்த வாரத்தில் மேஷ ராசி காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவான் பதினொன்றாம் இடமான கும்பத்தில் சனியும் செவ்வாயும் பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு சுக்ரன் சூரியன் மற்றும் புதன் நான்கு கிரகங்கள் இருக்குது இந்த வாரம் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ரெண்டாம் தேதி அன்னைக்கு ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி தேய்விரை அஷ்டமி தேய்விரை அஷ்டமி என்ன விசேஷம் அப்படின்னா காலபைரவருக்கு விசேஷமான நாள் தேய்விரையில் வந்து பைரவர் போய் விழுந்து கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான திருஷ்டிகள் போகும் சனி பகவானுக்கு உண்டான பிரீத்தின்னு சொல்லக்கூடியது காலபைரவிய கைய காலபைரவ அஷ்டகம்னு ஒன்று தனியாக இருக்குது அதை சொல்லிவிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் மாற்றம் வரும் சனி அதாவது சனிக்கிழமை அதாவது சனிக்கிழமை சனி பகவானுக்கு செய்கிறத விட தேய்விரை அஷ்டமியில் காலபைரவருக்கு செய்வதன் மூலியமாக சனி பகவானுக்கு செய்யக்கூடிய பிரீத்தின்னு சொல்லக்கூடியது அதனால் தேய்பிரை அஷ்டமியில் பைரவர் சன்னதி ஒரு ஒரு சிவன் கோயிலையும் இருக்கும் அவசியமாக போய் அங்கே பைரவ அஷ்டகம் சொல்லிவிட்டு அங்கே விழுந்து சேவிச்சுட்டு வாங்க உங்களுக்கு சனீஸ்வரனால் வரக்கூடிய தொல்லைகள் ஏழாசனி நடக்கிறவா அஷ்டமதி சனி நடக்கிறவா சனி நடக்கிறவா எல்லாருக்குமே நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வந்து ஏகாதசி அது வந்து அஞ்சாந்தேதி எண்ணிக்கை வருது ஏகாதசி அஞ்சாந்தே அஞ்சாம்தேதி அன்றைக்கி ஏகாதசி வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றமான நாள் உபவாசம் இருக்கிறதும் கார்த்தாலேருந்து கண்டினியூஸாக இருந்து அடுத்த நாள் காற்றால் துவாதசி பாராணம் பண்ணுறது ரொம்பவும் விசேஷம் உடல்நலம் கருதி சில பேர் ச பண்ண முடியாமல் இருக்கலாம் அதற்கு ஏற்றாற்போடு பண்ணுகிறது ஆறாம் தேதி அன்றைக்கி ஆறு நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு பார்த்தலையானால் அன்றைக்கு வந்து இந்த வாரத்தில் வரக்கூடிய பிரதோஷம் இந்த மாதத்தில் வரக்கூடிய சனி பிரதோஷம் அது ரொம்பவும் முக்கியம் அதாவது பிரதோஷன்றது வந்து ஒரு மாதத்துக்கு அதாவது ஒரு தேய்விரையிலையும் வரும் மலர்பிரையிலையும் வரக்கூடிய பதிமூன்றாம் நாள் அது அதனால் பிரதோஷ காலம் அப்படின்றது பார்த்தோம்னா சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் மணி வரலாம் இந்த ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் வந்து ஒரு பெரிய தீபாராதனை காட்டுவா சிவன் கோவில் எல்லாத்துலேயும் அந்த காலகட்டத்தில் தே வழிபடுறது பெரிய ஏற்றம் இருந்து உபவாசம் இருந்து அதாவது ப பட்னியாக இருந்து சாயந்தரம் அதை பார்த்துட்டு பிரசாதம் வாங்கி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து அந்த உபவாசத்தை முடிக்கணும் இது வந்து வழக்கம் இதன் மூலியமாக எல்லா விதமான செல்வங்களும் வந்து சேரக்கூடிய காலகட்டம் தேவிரையில் பண்ணக்கூடியது உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் அனைத்தும் செல்ல செல்லக்கூடியதாக இருக்கும் அப்படின்றத சொல்கிறேன் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னா ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வருது சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்தை எடுத்து செய்யும்போதும் தவறான முடிவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம் அதனால் வெளியூர் வளிவானம் செல்கிறது புதிய முடிவுகள் எடுக்கிறது இது எல்லாத்தையும் தள்ளி போடுறது ரொம்பவும் நல்லது ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய சந்திர சந்திரபகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டிரமத்தின் தாக்கத்தை குறைத்து கொள்ளலாம் அதன் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் நிச்சயமாக செல்லும் செல்லும் அப்படின்றத சொல்கிறேன் சரி இந்த வாரத்தில் மேஷம் முதல் மீனம் வரை ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்கிராலிங்கில் போயிட்டுருக்கோ உங்களுக்கு அசலாவிகள் கன்சல் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் இது எல்லாத்தையும் கொடுத்து இளையானால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் லக்ன சந்தி ராசி சந்தி அதாவது ராசியில் வந்து பாத சந்தி இருக்கான்றதையும் பார்க்கணும் ராசியில் சந்தி இருந்ததே ஆனால் எல்லாமே மாறப்பட மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் நட்சத்திர சந்தி இருக்கான்றதையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான இன்றைய கோல்சாரத்தை பிரகாரம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை வச்சியும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன உங்களுடைய பிரச்சனைகளை எப்படி தீர்க்கலாம் அப்படின்றத எளிய பரிகாரங்கள் மூலியமாக சொல்கிறேன் என்னுடைய கட்டணம் என்னென்றும் சொல்கிறேன் அந்த கட்டணத்தை போட்டுட்டு உங்களுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட் தானே அதற்கப்புறம் பேசலாம் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்ப்போம் மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்க ஆட்சி பெற்று மூலத்திரிகோன வீட்டில் இருக்கக்கூடியது ரொம்பவும் விசேஷம் பண பஞ்சம் இருக்காது பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் ஏன்னா இந்த வாரம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவானும் சேர்ந்துருக்கார் அதனால் பேச்சு கொஞ்சம் கடுமையாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இல்லைனா நீங்கள் பேசுறது தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதனால் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வரும் கணவன் மனைவிக்குள்ள அந்நியோன்யங்கள் சற்று குறைவாக காணப்படும் இருந்தாலும் அது வந்து நல்லபடியாக செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் கொண்டு பெரிய பிரச்சனைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இல்லை உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் மூன்றாம் இடத்தில் நான்கு கிரகங்கள் இருக்குது சூரியன் பூதன் சுக்கரன் மற்றும் ராகு நான்கு கிரகங்கள் இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடும் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானம் முயற்சி ஸ்தானத்தில் நாலு கிரகங்கள் இருக்கிறதுனால எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர உங்களுடைய அதியோகர்னு சொல்லக்கூடிய சுக்கர பகவானும் வந்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடம் மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதி ஒரு திரிகோண கேந்திரத்துக்கு அதிபதி அவர் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உச்சம் பெற்று போயிருக்கிறது உங்களுடைய ராசிக்கு ஆறு ஒன்பதாம் அதிபதி நீச்ச பங்கம் அடைஞ்சிருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் தந்தையின் மூலியமாக பண வரவிற்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய திருமணமான தம்பதியினருக்கு ரொம்ப நாளாக குழந்தைக்கு பிராப்திக்கு பார்த்துருந்தேன்னா குழந்தை பிராப்தி கண்டிப்பாக ஏற்றத்துடன் காணப்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதாவது ஆண்களுக்கு விந்து கவுன்ஸ் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது என்ன அஞ்சாம் அதிபதி அவரே சுக்கரனாக போய் அவர் வந்து மூணாம் இடத்துல உச்சம் பெற்று முயற்சி ஸ்தானத்தில் முயற்சியினுடைய இடத்துல போய் மூன்றாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும் அதுவும் சூரிய பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் கவலைப்பட தேவையில்லை ஆனால் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது பணவரவருக்கு பஞ்சம் இருக்காது இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சத்தமாதிபதி உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் എന്ന വാർത്ത ആരംഭിക്കണം குரு சந்திர யோகம் அமையிறது ஒன்றாம் தேதியிலிருந்து அதாவது ஏப்ரல் ஒன்றுலேருந்து ஏப்ரல் ஏழாம் தேதி வரலும் உண்டான வாரத்தில் ஒன்றாம் தேதியிலிருந்து மூணாம் தேதி அதிகாலை ஒரு பன்னெண்டு பன்னெண்டே கால் பன்னெண்டரை மணி வரலும் வந்து சந்திர பகவானை குரு பகவான் பார்க்குறதும் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது குரு சந்திர யோகம் அமையிறது கஜகேஸ்வரி யோகம் அமையிறது இதன் மூலியமாக வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் செலவுகள் சுப செலவுகளாக இருக்கும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பா பாசிபிலிட்டிஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இருக்கு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ரெண்டாம் இடத்தில் சந்திரன் அதாவது உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வர அது வந்து உங்களுடைய ராசிக்கு மூணாம் தேதி கார்த்தாலிருந்து அதாவது பன்னெண்டே கால் பன்னெண்டரை மணியிலிருந்து அஞ்சாம் தேதி கார்த்தால் ஒரு மூணே முக்கால் வரலாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பார்ட்னரோட நீங்கள் சிறப்பாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒரு மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அதாவது ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது வந்து அஞ்சாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது ஏழாம் தேதி பார்த்தாலும் ஒரு ஆறு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் அதாவது செவ்வாய் சந்திரன் மற்றும் சனி மூன்று கிரகங்கள் இருக்குது ஏழாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம் பண வரவிற்கு காஞ்சம் இருக்காது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருக்கிற வாழ்களுக்கு பெரிய யோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வீடு விற்கணும்னு இருக்கிற இருக்கிறவர்களுக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு கணிசமான ஒரு மார்ஜினோட ப்ராஃபிட்டோடு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் இருக்கவா அதை தவிர வந்து இந்த பெட்ரோகெமிக்கல் பிஸ்னஸில் இருக்கவா தார் இந்த மாதிரியான விஷயம் ஹெச்ஆர் இவாள்லாம் பார்த்தோன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அயன் அண்ட் ஸ்டீல் பிஸ்னஸ் படிக்கிற பண்ணிகிட்டு இருக்கவங்க அதை தவிர வந்து இந்த இது துப்புரவு தொழிலாளர்களுக்கு அட்மினாக இருக்கிறவங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜ் இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரலாம் உங்களுடைய ராசியின் மூணாம் இடத்துக்கு போனால் அஞ்சு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் சுபத்துவம் அடையிறது அதனால அஞ்சாம் இடம் மூணாம் இடம் ரொம்ப மறுப்பற்று போகக்கூடிய காலகட்டம் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய பைரவரை போய் சேவிச்சுட்டு இந்த வாரம் கால அஷ்டமி வருது தேவிரை அஷ்டமி வேறு வருது அதனால் கால பைரவ அஷ்டமி இது சொல்லுங்க சோசரம் சொல்லிட்டு அங்கே தேவிரை அஷ்டமியில் பைரவர் போய் வணங்கிட்டு வர்றது பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் அது தவிர சனி பிரதோஷம் போய் வணங்கிட்டு வர்றதுனால சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பேச்சில் கவனமாக உடல் நலம் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பொதுவாகவே இந்த வாரம் நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அமையும்